வணக்கம் நண்பர்களே, நம்ம வருகிற TNPSC GROUP-4 எக்ஸாமுக்காக கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் தற்போது பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாதத்தில் ஜூன் மாதத்திலிருந்து மார்ச் வரை உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா அதிநவீன அக்னி 5 ஏவுகணை வந்து முதல் சோதனை வந்து வெற்றி பெற்றிருக்கு. இந்த ஏவுகணை வந்து சோதனை வந்து திவ்யாஸ்திரா திட்டத்தின் கீழ் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணை வந்து MIRV தொழில்நுட்பம் வந்து உள்ளது. இந்த MIRV தொழில்நுட்பம்னா என்னன்னா, இலக்கை தாக்கிவிட்டு மீண்டும் வந்து பூமியை திரும்பக்கூடியது தான் இந்த MIRV தொழில்நுட்பம். இது வந்து ஒரே நேரத்தில் பல்வேறு இலக்குகளை தாக்கும் திறன் படைத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5000 கிலோமீட்டர் தொலைவை தாக்கும் திறன் கொண்டதான் இந்த அக்னி 5 ஏவுகணை. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் இரண்டாவது கடற்படை தளம் வந்து அமைச்சிருக்காங்க. இது எங்கன்னா மினிக்காய் தீவில் வந்து அமைச்சிருக்காங்க. இது INS Jatayu என்று அழைக்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஹவராத்தில் அமைச்சிருக்காங்க 2012 INS Dweeprakshak அப்படிங்கிற கடற்படை தளம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிதி திட்டம். அதிதி திட்டம் வந்து பாதுகாப்பு துறைகளுக்கு புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அதிதி திட்டம். இந்த அதிதி திட்டத்தின் மூலம் வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு, அதாவது என்னென்னா அந்த பாதுகாப்பு துறைகளுக்கு வந்து தொழில்நுட்பங்கள் அப்புறம் கண்டுபிடிப்புகளுக்காக வந்து அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஒரு 25 கோடி வரை வந்து மானியம் வழங்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதா தான்சிக் கூட்டு இராணுவ பயிற்சி. இது இந்தியாவிற்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே நடைபெற்றிருக்கும். இது முதல் முறையாக இப்போ தற்போது தான் நடைபெறுது. எங்கே நடைபெற்றதுன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தோஸ்தி 16 முத்தரப்பு பயிற்சி. இது வந்து இந்தியா, மாலத்தீவு, இலங்கை இந்த மூன்று நாடுகளுக்கு இடையே வந்து நடைபெற்றது. இது எங்கே நடைபெற்றிருக்குதுன்னா மாலத்தீவில் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அயோத்தியா கடற்படை பயிற்சி. இது முதல் முறையாக நடைபெற்றிருக்கு. யாரா இருக்குன்னா இந்தியாவுக்கும் தாய்லாந்து நாட்டுக்கும். இதை வந்து எக்ஸ் அயோத்தியா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து இரண்டு பழங்கால நகரங்களை வந்து குறிக்கிறது. ஒன்று என்னன்னா இந்தியாவில் உள்ள அயோத்தி, தாய்லாந்தில் உள்ள அயோத்தியா. இதை குறிக்கிறதுனால இதை எக்ஸ் அயோத்தியா கடற்படை பயிற்சி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்திர சக்தி பயிற்சி 2023 எங்கே நடைபெற்றதுன்னா ஆந்திர பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கு. இந்த பயிற்சியில் வந்து என்னென்னா ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு வந்து 4 ஆளில்லா வான்வழி இலக்குகளை வந்து ஒரே நேரத்தில் தாக்கி அழித்து இது வந்து புதிய சாதனை வந்து படைச்சிருக்கும். இதை போல் வந்து வான்வழி இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி அழித்தது வந்து முதல் நாடாக இந்தியா உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா மித்ரா சக்தி 2023 கூட்டு இராணுவ பயிற்சி. இது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே நடைபெற்றது. எங்கன்னா மகாராஷ்டிராவில் புனேவில் நடைபெற்றிருக்கு. இது 9வது முறையாக இந்த பயிற்சி நடைபெறுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் மகேந்திரகிரி போர்க்கப்பல் வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இது ப்ராஜெக்ட் 17A, அதாவது ப்ராஜெக்ட் 17 ஆல்பாவின் கீழ் வந்து இதை தயாரிச்சிருப்பாங்க. இது வந்து இறுதி மற்றும் ஏழாவது போர்க்கப்பல். இந்த திட்டத்தினுடைய இறுதி மற்றும் ஏழாவது போர்க்கப்பலாக இந்த ஐஎன்எஸ் மகேந்திரகிரியை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அடுத்து இது இப்போ எங்கே தயாரிச்சாங்கன்னா மும்பையில் மாசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் இதில் வந்து தயாரிச்சிருக்காங்க. இதுலேயே வந்து ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் விந்தியகிரிங்கிறத தயாரிச்சிருக்காங்க. இது கொல்கத்தாவில் தயாரிச்சிருப்பாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நீலகிரி, இது வந்து 2019இல் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையில் C-295 ரக விமானம் வந்து சேர்த்துருக்காங்க முதல் முறையாக. இது இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் வந்து தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் வந்து இது. அடுத்து யுத் அபியாஸ் 19 வந்து கூட்டு இராணுவ பயிற்சி நடைபெற்றிருக்கு. யார் யாருக்குன்னா இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும். இது எங்கே நடைபெற்றதுன்னா அமெரிக்கா அலாஸ்காவில் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து சையீத் தல்வார் கடற்படை பயிற்சி யார் யாருக்குன்னா இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு நாடுகளுக்கும் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து மலபார் 2023 பலதரப்பு கடற்படை பயிற்சி, இது யாருக்குன்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா இந்த 4 நாடுகளுக்கு நடைபெற்றிருக்கு. எங்கே நடைபெற்றதுன்னா ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்தில் நடைபெற்றிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஸ்திரா ஏவுகணை வந்து சோதனை வெற்றி பெற்றிருக்கு. இது வந்து பார்வைக்கு அப்பாற்பட்ட ஏவுகணை தான் இந்த அஸ்திரா ஏவுகணை. இந்த அஸ்திரா ஏவுகணை வந்து அதிகம் கணிக்க முடியாத சூப்பர் சோனிக் வான்வழி இலக்குகளை தாக்கி அழிக்கும் வல்லமை பெற்றது. இந்த அஸ்திரா ஏவுகணை வந்து தேஜஸ் போர் விமானத்திலிருந்து 20,000 அடி உயரத்திலிருந்து ஏவப்பட்டதில் இந்த சோதனை வந்து வெற்றி பெற்றிருக்கு. அடுத்து ஜிம்மெக்ஸ் 2023 ஏழாவது கடல்சார் பயிற்சி யாரா இருக்குன்னா இந்தியா மற்றும் ஜப்பானுக்கு இடையே நடைபெற்றிருக்கு. இது வந்து ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றிருக்கு. இது அடுத்து பார்த்தீங்கன்னா நோமட்டிக் எலிபண்ட் 2023 கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மங்கோலியாவுக்கு வந்து நடைபெற்றிருக்கு. இது எங்கன்னா மங்கோலியாவில் உலான் பாதர் அப்படிங்கிற பகுதியில் நடைபெற்றிருக்கும். அடுத்து வியட்நாம் நாட்டிற்கு போர்க்கப்பலை பரிசாக வந்து இந்தியா வழங்கியிருக்கு. அதனுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் கிர்பான். இது ஒரு சிறிய ரக போர்க்கப்பல். இதுபோல் வந்து அண்டை நாடுகளுக்கு போர்க்கப்பல் வழங்கியது இதுவே இந்தியாவின் முதல் முறையாகும். அடுத்து வர்ணாஸ்திரா வந்து நீர்மூழ்கி போர்க்கப்பல் வந்து சோதனை வெற்றி பெற்றிருக்கு. இது வர்ணாஸ்திரா வந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது. நீர்மூழ்கி கப்பல்களை எதிர்த்து தாக்கும் நீர்மூழ்கி போர்க்கப்பல் தான் இந்த வர்ணாஸ்திரா. இது டிஆர்டிஓவால் வந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் முடியுது. நன்றி, வணக்கம்.